தீப ஒளியில் ஜொலிக்கும் நொய்யல் ஆற்றங்கரை கார்த்திகை தீபத் திருவிழா. கோவை பேரூர் நொய்யல் ஆற்றங்கரையில் தீபமேற்றி வழிபட்ட பக்தர்கள். கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு கோவை பேரூர் நொய்யல் ஆற்றங்கரையில் பொதுமக்கள், விவசாயிகள் ஆயிரக்கணக்கான விளக்குகள் ஏற்றி வழிபட்டனர். கோவை மாவட்டம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையில் பிறந்து கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களை நூற்றி எண்பது கிலோமீட்டர் தூரம் பயணித்து கரூர் மாவட்டத்தில் நொய்யல் என்ற கிராமத்தில் காவிரி ஆற்றில் கலக்கிறது நொய்யல் நதி. இந்த பயண தூரத்தில் வனவிலங்குகளுக்கு நீர் ஆதாரமாகவும், வேளாண் நிலங்களுக்கு உயிர் நாடியாகவும், மக்களுக்கு வாழ்வாதாரமாகவும் விளங்கும் நொய்யல் நதியாகும். நொய்யலுக்கு ஆதாரமாக விளங்கும் நீர்வீழ்ச்சிகளில் முதன்மையானது கோவை குற்றால நீர்வீழ்ச்சி. இது கோவை மாவட்டத்தின் முக்கியமான சுற்றுலா தலமாக விளங்குகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து புறப்பட்டு வரும் பல இயற்கை நீரோடைகள் இந்நதியின் முக்கியமான நீர் ஆதாரங்களாக உள்ளது. இவ்வாறு நீர்வீழ்ச்சிகளாக, காட்டாற்றாக, சிற்றோடைகளாக பயணித்து பரிணமித்து வரும் நொய்யல் நதியை பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் உள்ள நொய்யல் ஆறு செல்கிற படித்துறையில் மரியாதை செலுத்தும் வகையில் நொய்யல் ஆற்றங்கரையில் ஆயிரக்கணக்கான தீபம் ஏற்றி பக்தர்கள் வழிபட்டனர். விவசாயம் செழிக்கவும், நொய்யல் ஆற்றில் நீர் செழித்து நீர் நிறைந்து செல்லவும் அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளும் தீபமேற்றி வழிபட்டனர். ஆயிரக்கணக்கான விளக்குகளில் நொய்யல் என தீபங்கள் காட்சியளித்தது காண்போரை கண்கவரச் செய்தது.
இன்னொரு இன்னும் டைம் ஆகணும். இருட்டாக தான்.
அங்கேருந்து விசிபிலிட்டி தெரியாது.
ஆனால் எப்படி இருக்குது? நல்லா
மல்லாக்கி
ம்.
கொஞ்சம் மேலே திரும்புங்க. கொஞ்சம் அந்த பிளேட் கொஞ்சம் மேலே. இன்னும் கொஞ்சம் மேலே திரும்புங்க.
Audio Jungle. Audio Jungle.